நாம காட்சிகள்ல பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
सदा त्वन्मुखानां भवे स्कन्दसादयम् स्फुरन्मन्दहासैः सहंसानि चञ्चत्कटाक्षावलीटङ्कसङ्घोज्ज्वलानि सुधास्यन्ति बिम्बाधराणीषु सोनोतवालोकये षण्मुखाम्भोरुहाणि विशालेषु कर्णान्तदीर्घेषु दस्रन्दियास्यन्ति हित्वादशस्वीक्षणेषु अईषत्कटाक्षः सकृत्पादितश्चेद्भवेत्ते दयाशीलकानामहानिः सुताम्बोद्भवो मे सुजीवेन्द्रद्धा जपन्मन्त्रमीशो मुदा च प्रदेयान् जगद्भारवृद्ध्यो जगन्नाथतेभ्यः किरीटोज्ज्वलेभ्यो नमो मस्तकेभ्यः स्फुरद्रत्नकेयूरहाराभिरामश्चणः कुण्डलश्रीलसत्कण्ठभागः तटोपीतवासः करेशानुशक्तिः पुरस्तान्ममास्तां पुरारेस्तनूजः इहायाहि वत्सेति हस्तान् प्रसार्याः प्रयत्यादरात् शङ्करे मातुरङ्गात् समुत्पत्य तादं श्रयन्तं कुमारं हराश्लिष्टगात्रं भजे बालमूर्तिम् कुमारेषु सूनो गुहस्कन्दसेनापते शक्तिपाणि मयूराधिरूढ पुलिन्दाक्षगात्रान्तशङ्कार्तिहारिन् प्रभातानकारे सदा रक्ष मां त्वम् प्रशान्तेन्द्रिये नष्टसंज्ञे विदेष्टे कपोद्गारि वक्त्रे सयोत्कम्पिकास्त्रे प्रयाणोन्मुखे मय्यनाथे तदानीं मे दयालो भवाग्रे गुहत्वम् कृतान्तस्य दूतेषु तन्नेषु गोपाद।
ஆங்காங்கே எல்இடிகள் அமைத்திருக்கின்ற அந்த எல்இடிகள் மூலமாகத்தானே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். கோபுரம் மட்டும்தான் எங்களுக்கு தெரிகின்றது, மற்ற எதையும் எங்களால் பார்க்க முடியவில்லையே என்று வருத்தப்படாதீர்கள். நாம் முருகப்பெருமானை பார்க்க வேண்டும் என்று நினைத்து ஒரு அடி எடுத்து வைத்தால் நம்மை நோக்கி முருகப்பெருமான் நூறடி எடுத்து வைத்து நடந்து வருவாராம். நாம் அவன் அருகில் இல்லை என்று கவலைப்படக்கூடாது. நம் ஒவ்வொருவரின் அருகிலேயும் முருகப்பெருமான் இருக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டும். எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கின்ற நம்முடைய கந்த கடவுளினுடைய திருக்குட நன்னீராட்டு பெருவிழா இதோ சீரோடும் சிறப்போடும் இன்னும் சில நிமிடங்களிலே நடைபெற இருக்கின்றது. மூலஸ்தான மூர்த்தி, அதே போல ஷண்முகருக்கு, ராஜகோபுரங்களுக்கு, வள்ளி தேவசேனை என அனைத்து விமானங்களுக்கும் சம காலத்திலே இங்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடைபெற உள்ளது. பக்தகோடி பெருமக்கள் அனைவரும் முருகப்பெருமானை அரோகரா என்கின்ற நாமத்தோடு, அரோகரா என்கின்ற கோஷத்தோடு இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவினை நாம் அனைவரும் கலந்து சிறப்பிக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு வேண்டி மகிழ்கின்றோம். நாம் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நேரம் இதோ.